om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, காரணம் இல்லாமல் இந்த பதிவு இப்போது உன் கண்களில் படலை. உனக்கே உனக்கான வார்த்தைகளாக, உன்னை ஆசீர்வதிக்கும் வார்த்தைகளாகவே இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காட்டியிருக்கேன். என் அருளால இனி எல்லாமே நிச்சயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. நீ கடந்து வந்த பாதையில பல பாடங்களை கற்றுக்கிட்டதானே, எத்தனையோ விஷயங்களை பார்த்து கற்றுக்கிட்டு அனுபவிச்சு இப்போது நீ உள்ளத்துல ஓரளவுக்கு துணிவும் தைரியமும் கொண்ட ஆளாகவும் மாறிட்ட. ஒவ்வொரு நொடியும் நானே உனக்கு தைரியத்தையும் வலிமையும் கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ கண்ட கனவையும் நனவாக்கி உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். சோதனைகள் அனைத்தையும் தாண்டி நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். இப்போது உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எனக்கு ஒரு நல்லது நடக்காதா, என் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்காதான்னு நீ ஏங்கி காத்திருந்தாய் அல்லவா? இதோ இப்போது பிறந்துருச்சு. நல்லதை நடத்தி கொடுக்கும் காரணத்தோடு தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் வந்துவிட்ட இந்த சமயத்தில் இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இதுவரைக்கும் இருந்த உன்னுடைய கெட்ட நேரத்துல உன்னை விட்டு போன பொருளும் சரி உறவும் சரி, அது உனக்கானது இல்லை, உன்னுடையது இல்லைங்கிறத நம்பு. உன்கிட்ட இருந்து விலகி போன அனைத்தும் உனக்கு நல்லதுக்காகவே நடந்தது. அதனால தான் அது சரியில்லாததால் உன்னை விட்டு விலகி போச்சுன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ தயாராகு. உன் வாழ்க்கையை புதிதாக வடிவமைக்க இந்த சாயப்பா வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்ற நான் தயாரா இருக்கேன். உன்னை உயர்த்தவும் உனக்கு நல்லதை செய்யவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் உனக்கு நல்ல காலம் பிறக்கும் என் செல்லமே. எப்போ நீ என்னை அப்பான்னு கூப்பிட்டியோ அந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையில தவறை நடத்த விட்டுறக்கூடாதுன்னு நான் உஷாராயிட்டேன். கண்டிப்பா எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில கெட்டது நடக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நன்மை தராத விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நன்மையை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு.
உனக்கு உரிய அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நீ ஆசைப்பட்டு ஏங்கி கேட்ட அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. யாரும் உனக்காக பேசலைனாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையா ஆதரவா இருந்து நீ கேட்ட நன்மைகள் அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். நம்பிக்கையோட என் பேரை சொன்னீனா அதிசயங்கள் உன் கண்ணு முன்னாலேயே நடக்கும் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த பணமும் கூட கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. உன் மன உளைச்சலை போக்கி உனக்கு ஆறுதலாக இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். முதல்ல கவலைப்படுறதை விட்டுட்டு மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நீ நிம்மதியாக வாழணும், நல்லபடியாக வெற்றிகரமாக வாழணுன்றதுக்காக தானே நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எதிர்பார்ப்பதை விட கண்டிப்பாக உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். உனக்கு தகுந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி இந்த சாயப்பா உன்னை உயர்த்த போறேன். இது வரைக்கும் நீ அனுபவிச்ச மன அழுத்தங்களும் வேதனைகளும் குறைந்து நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்து நின்று நீ சந்தோஷமாக வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன் கூடவே இருக்கேன்றதுல நம்பிக்கை வச்சு எப்போதும் தைரியமாக இரு. எப்போ நீ முத முதல்ல உன் தவறுகளுக்காக மனம் வருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்டியோ அப்போதே நான் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன் என் செல்லமே. மறுபடியும் மறுபடியும் நீ அறிந்தும் அறியாமலும் செஞ்ச தவறுகளை நினைச்சு வருத்தப்படாதே. எப்பவும் நீ எடுக்கிற முடிவுகளில் உறுதியாக இரு. எந்த மனக்குழப்பமும் உனக்கு தேவையில்லை. உனக்குள்ள நிறைய நல்ல திறமைகள் இருக்கு. அதை வெளிப்படுத்துறதுக்கு சரியான வாய்ப்பு அமையாம இருந்தது. இப்போது அதற்கான வாய்ப்புகளை நான் கொடுக்குறேன். நீ எதுக்காகவும் மனம் தளராதே. இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ போற பாதையில நம்பிக்கையோடு நீ போனா மட்டும் போதும். வாழ்க்கையில அடுத்து என்ன ஆகுமோ என்ன நடக்குமோன்னு நீ ஒருபோதும் பயப்படாதே. உனக்கான நாளை நான் அழகாக உருவாக்கி வச்சிருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியா வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. நீ கண்ணீருடன் கேட்ட அத்தனை பிரார்த்தனைகளையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். வேலை வாய்ப்புகள் உண்டாகி வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும்படி செய்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. என் அருளால் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில பண வரவை உண்டாக்கி நல்ல மனிதர்கள் உன்னை தேடி வரும்படியும் நான் செய்கிறேன் என் செல்லமே.
நீ செய்கிற முயற்சிகள் அனைத்திலும் நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டம் எப்போதும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் தாமதமான விஷயங்களும் தள்ளி போன விஷயங்களும் கூடிய சீக்கிரமே விரைவாக நடக்க போகுது. உன் மனசுக்கு நான் நிம்மதியை கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும், நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் நான் கூடவே இருந்து கண்டிப்பா உன்னை உச்சத்துக்கு கொண்டு போவேன். என் அருளால உன்னை தாங்கி நிற்க நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. வாழ்க்கைங்கிற வரைபடத்துல சந்தோஷங்கிற நதியை தொலைச்சிட்டு கவலைங்கிற தீவில கரை ஒதுங்கி நிற்கிறாய் அல்லவா? இப்போதே உன்னை தனிமரமாக இருக்கும் உனக்கு அழகாக துணையாக நான் இருந்து கவலைகளை போக்கி கஷ்டத்தை நீக்கி சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் உன்னை எழுப்பி உயர்த்தி வாழ வைப்பேன். உன் கண்களால் நீ பார்த்துக்கிட்டு இருக்க இருட்டுங்கிற இந்த வாழ்க்கையை ஒளியாக மாற்றி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் இதயத்துல நம்பிக்கைங்கிற விதையை நட்டு விட்டேன் அல்லவா? கூடிய சீக்கிரம் இது கனியாக மாறி உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை உயரத்துக்கு இழுத்து செல்லும் படிக்கட்டாக இந்த சாயப்பா இருப்பேன். உன்னை கீழே விழுக வைக்கணும்னு நினைச்சவங்க முன்பாகவே உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை என் அருளால மலரும். இதுவரைக்கும் எத்தனையோ பேரு உனக்கு கை கொடுத்து உதவுவது போல நடிச்சு உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு போயிருக்காங்க இல்லையா? அப்படி ஏமாத்துற பேர்வழிகள் நிறைய பேர் இருக்கும் இந்த உலகத்தில். நீ தான் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வா இருக்கணும். எப்போவும் யாரையும் முழுமையாக நம்பிடாதே. இந்த உலகம் சூட்சுமமானது, ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் நிறைஞ்ச உலகம். அதிலிருந்து உன்னை காக்கும் கவசமாக இறை பக்தி தான் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். இந்த சாயப்பா உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எதை பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசு, யோசிச்சு நடந்துக்கோ. நீ செய்யும் செயல்கள் எல்லாமே சரியானது தானான்னு நீயே ஒரு முறைக்கு இருமுறை கண்காணிச்சுக்கோ. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சு உன்னை சார்ந்த உறவுகளுக்காக பல விஷயங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரிச்சு போற. நீ என்னதான் அவங்களுக்காக செஞ்சாலும் அவங்க யாருமே உன்னை புரிஞ்சுக்காம உன்னை பத்தி தப்பாவே பேசுறாங்களேன்னு சொல்லி தானே நீ மனம் கலங்கி நிக்கிற.
உன்னை யாரு தப்பா நினைச்சாலும் தப்பா பேசினாலும் கவலைப்படாத. அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து பழகிவிட்ட உனக்கு இப்போ மனசுல நிம்மதி இல்லாம மகிழ்ச்சி இல்லாம வச-, கவலைப்படுறத பார்த்துட்டு தான் உன்னை காப்பாத்த ஓடி வந்தேன். எப்போதுமே மற்றவங்க உன்னை நிராகரிச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு நீ கவலைப்பட வேணாம். இந்த சாயப்பா உன்னை தூக்கி உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். துன்பம் அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்க்கையில இன்பத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்குறேன். இனிமே எந்த நிராகரிப்பும் உன் வாழ்க்கையை தடுக்க முடியாது. என் அருளால உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். நீ போகும் பாதையில மட்டும் துணிச்சலாக தைரியமாக முன்னேறிப்போ. யாருமே உனக்கு துணையாக வரலேனாலும் நீயே உனக்கு நிலையான துணையாக இருந்துக்கோ என் செல்லமே. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீனா ஒரு உண்மையை மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. யாரையும் தப்பி தவறி கூட நம்பி உன் மனசை காயப்படுத்திக்க வேண்டாம். யாராவது உன்னை ஏமாத்துறாங்கன்னு தெரியும் போதும் அல்லது உனக்குள்ளேயே மனசுல பயம் வரும்போதெல்லாம் இந்த சாய்பாபாவின் நாமத்தை சொன்னீனா என் நாமமே உன்னை பாதுகாக்கும் கவசமாக மாறி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும்.